எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த மழை நேரத்துக்கு தகுந்த மாதிரி எங்கள் வீட்டில் தக்காளி சாதம் mushroom fry தான் பண்ண போகிறேன். இந்த தக்காளி சாதம்லாம் நிறைய முறை கொடுத்துட்டேன். இந்த mushroom fry வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணுற மெத்தடில் தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த மழை நேரத்தில் நம்மளால் வெளியில் உட்காந்து நறுக்கிறவங்களுக்குலாம் உட்காந்து நறுக்க முடியாது. இந்த நேரத்தில் இந்த சாப்பர் வந்து எனக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்குங்க. இதை வாங்கி கொடுத்த மீனா கன்னியாகுமரியிலேருந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க. நான் இதுக்கு முன்னாடி நான் கட்டரில் நறுக்கினேன் அப்படின்னு சொன்னப்போ, அம்மா என்னோட சாப்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க மீனா. நான் வந்து அப்பப்போ இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுவும் இந்த மழை நேரத்தில் எனக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்குது. பாருங்க, ஆனியன் ரைத்தாவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மஷ்ரூம் ஃப்ரைக்கும் இந்த மாதிரி இதில் தான் இவ்வளோ வெங்காயமும் நறுக்கினேன். கேரட்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் நறுக்கிறது கூட ரொம்ப சௌகரியமாக இருக்குது. Thank you thank you Meena. பெரிய வெங்காயமாக இருந்தால் இதில் வந்து நம்ம நறுக்கி போடலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டால் ஈஸியாக நறுக்கி நமக்கு வந்துடுங்க. நம்ம எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நறுக்கிடுச்சு. Thank you Meena. வாங்க, இந்த mushroom fry எப்படி செய்யறது பார்க்கலாம்.
Sarasus food products பொடிவேகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட இதோட இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. இப்போ நம்ம mushroom fry செய்கிறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். இதோடையே கொஞ்சமாக சோம்பு கையில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு தாளிச்சிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். பூண்டு நாலஞ்சு பல் இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு சாம்பார் தூள், காரத்துக்கு நான் சாம்பார் தூள் மட்டுமே சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் பெரட்டி விட்டால் போதும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துடலாங்க. மஷ்ரூம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணியே தேவையில்லைங்க. கொஞ்சம் ந வதக்கினோம் அப்படின்னா இதிலேருந்தே கொஞ்சம் நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். இதிலேருந்து வர்ற தண்ணியே இந்த காளான் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இதை கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், வெந்தாலுமே மறுபடியும் அதில் கொஞ்சம் தண்ணி கோர்த்துட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த வதக்கினதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட ஈஸி mushroom fry இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரசம் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதாரணமாக இதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்குங்க.
சாம்பார் தூள், பூண்டு, வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.